சங்கீதக்காரன் சங்கீதம் 138:8 இப்படியாக சொல்லுகிறான், கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து.
முடிப்பார். முடிப்பார்.
எத்தனை பேர் நம்புறீங்க?
ஆமென்.
சங்கீதக்காரன் தனக்கு சூழ்ச்சிகள் செய்யப்பட்ட வேளையில அல்லது தான் கைவிடப்பட்ட வேளையில, தன்னை யார் யாரும் ஏதேதோ செய்த வேளையில அவன் ஒன்றை மாத்திரம் நம்பின என்ன தெரியுமா? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து.
முடிப்பார்.
சொல்லுங்க வாயை திறந்து ஒருக்கா,
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறான், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தரை நோக்கி நான் கூப்பிடுவேன்.
முடிப்பார்.
நல்லா கவனிங்க, அவன் சொல்றான் சங்கீதம் 138 சொல்றாரு, எனக்காக கர்த்தர் யாவையும் செய்து.
முடிப்பார்.
சங்கீதம் 57 சொல்றாரு, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தரை நோக்கி நான் கூப்பிடுவேன். அவன் நல்லா கவனிங்க, உங்களுக்காக கர்த்தர் யாவையும் செய்ய வேண்டுமாக இருந்தால் நீங்க ஒன்றை செய்ய வேண்டும், செய்ய போகிறவரை நோக்கி கூப்பிட வேண்டும். சொல்லுங்க, செய்ய போகிறவரை நோக்கி. சங்கீதக்காரன் சொல்ற, எனக்காக கர்த்தர் யாவையும் செய்கிறபடியால் நான் அவரை நோக்கி. எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய கரம் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளது. அவர் செய்கிற காரியம் பயங்கரமானதா இருக்கும். சொல்லுங்க, அவர் செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். பாருங்க, எல்லாவற்றையும் விற்று கர்த்தரே கதி என்று ஒரு ஸ்திரீ நம்பி வந்தாள். தன்னுடைய சொந்த தேசத்தை விட்டால், தன்னுடைய சொந்தங்களை விட்டால், எல்லாத்தையும் இழந்து கர்த்தரை நம்பி ஒருத்தி வந்தா. அவளோட பேர் ரூத்து. அவ பாருங்க, பொறுக்கிறதுக்கு ஒரு வயலுக்கு போனா. கர்த்தர் அவளுக்காய் நியமித்து வைத்திருந்ததை நிச்சயமாய் கர்த்தருடைய வாழ்க்கையில சொல்லுங்க. அவ மோவாப் தேசத்துல இருக்கும் பொழுது அவளுக்கு என்ன தெரியாது, போவாசனா யாருன்னே தெரியாது. ஆனால் தேவன் அவளுக்காய் நிச்சயம் பண்ணி வைத்திருந்ததை நிச்சயமாய் அவள் பெற்றுக்கொள்ளும்படியாக ஏற்ற காலம் வந்த பொழுது சரியா எங்க பூந்தா சொல்லுங்க. பயப்படாதீங்க, நீங்கள் ஒரு நாளைக்கு போய் சேருவீங்க. நல்லா சொல்லுங்க, நிச்சயமாக தேவன் உனக்கென்று முன்குறித்து வைத்திருக்கிறதை நீ பெற்றுக்கொள்வதற்கு ஹல்லேலூயா நிச்சயமான காலம் வருவரையில நீ இழக்க வேண்டியவைகளை இழந்தே ஆக வேண்டும்.
ஹலோ, சொல்றது விளங்குதா? ரூத் இழக்க வேண்டியவைகளை இழந்து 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 இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்று வந்த பொழுது பொறுக்குவதற்காக போனா, பொறுக்க போன இடம்தான் தேவன் அவளுக்கு நியமித்த இடம். நல்லா சொல்லுங்க, பொறுக்க போன இடம் தான் தேவன் அவளுக்கு. நாங்க சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்கள் கஷ்டங்கள் மிகுதியாகும் பொழுது நினைப்போம், கர்த்தர் நம்மை கைவிட்டு விட்டாரோன்னு நினைப்போம். ஹல்லேலூயா. அந்த இடத்துல தற்செயலாய் நீ ஒரு இடத்துக்கு போவ, அந்த இடம் தேவன் உனக்கு நியமித்த இடமா இருக்கும். அந்த இடத்துல தேவன் உனக்கு நியமித்ததை நிச்சயமாக நிறைவேற்றி இந்த மாதம் இப்படி நடக்கும் பாருங்க. அவ சும்மா போனா பொறுக்கிறதுக்கு, நல்லா கவனிங்க, சும்மா போனா பொறுக்கிறதுக்கு பொறுக்க போன இடம் தேவன் அவளுக்கு நியமித்த இடம். சொல்லுங்க, தேவன் அவளுக்கு உங்களுக்கு இடத்தை நியமிச்சு வச்சிருக்கிறாரு. சொல்லுங்க, உனக்கென்று தேவன் நியமித்ததை ஒருவனும் உன்னிடத்திலிருந்து பறித்து கொண்டு போகக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கரம் உனக்காய் பயங்கரமாக, வல்லமையாக, அற்புதமாக, அதிசயமாக இந்த மாதம் கிரியை செய்வதை நீங்க காணணும்.